Thaiveedu, September 2024. மகாகவி பாரதியும் மகான் குள்ளச்சாமியும் கட்டுரை. எழுதியவர் கிருங்கை சேதுபதி. மகாகவி பாரதியாரின் வாழ்வில் மகத்தான மாற்றங்களை ஏற்படுத்திய குருநாதர்களுள் சித்த மரபினைச் சேர்ந்தவர்கள் மூவர். அவர்கள் பற்றி குள்ளச்சாமி, யாழ்ப்பாணத்துச்சாமி, கோவிந்தசாமி என்றவர்கள் பாரதியின் பக்குவ நிலை அறிந்து அவருக்கு ஞானோபதேசம் செய்தார்கள் என்று தான் எழுதிய பாரதியார் சரித்திரத்தில் குறிக்கிறார் அவரது மனைவி செல்லம்மா பாரதி. பாரதிக்கு உபதேசம் செய்தவர்கள் பலராக இருக்கலாம். எனினும் அவரது பக்குவ நிலை அறிந்து உபதேசம் செய்தவர்கள் இவர்கள் மூவரே என்று அறுதியிட்டு உரைத்ததில் செல்லம்மா பாரதியின் பக்குவமும் அடங்கியிருக்கிறது. அரசியல் ஆவேசத்தால் போர் வீரனாய் உயிர் துறந்து விடாமல், ஞான ஆவேசத்தால் சாமியாராய் இல்லறம் துறந்து விடாமல், இருக்கும் இடத்திலிருந்தே இறைமையை தன்னுள் நிறைத்து கொண்டு ஆன்ம விடுதலையையும் அரசியல் விடுதலையையும் பெற முடியும் என்பதை பாரதிக்கு உணர்த்தி காட்டிய பக்தி நிறை சித்தர்கள் இம்மூவரும் என்பது உணரத்தக்க உண்மை. இம்மூன்று சாமியார்களுள் முதலானவரான குள்ளச்சாமியின் கூட்டால் பாரதி பெற்ற அனுபவங்கள் பல. கதைகளாகவும் கட்டுரைகளாகவும் பாடல்களாகவும் அவர் புகழை விரித்துரைத்த பாரதியாரின் பதிவுகளில் இருந்தும் பாரதியார் குறித்த அன்பர்களின் பதிவுகளிலிருந்தும் பல்வேறு செய்திகளை அறிந்து கொள்ள முடிந்தவை குறைவு. இன்னும் அறிந்து கொள்ள வேண்டியவை அதிகம். நடைமுறை வாழ்க்கையில் வெகு சாதாரணமாக நிகழும் செயல்களுக்கு பின்னால் தெய்வ ஆற்றலும் தெய்வீக அனுபவங்களும் நிறைந்திருக்கின்றன என்பதை குள்ளச்சாமியுடன் பாரதி இருந்து பெற்ற வாழ்வியல் பதிவுகள் உணர்த்தி காட்டுகின்றன. குறியீட்டுத்தன்மையுடைய சொற்களாலும் செயல்களாலும் தத்துவ விளக்கத்தை தந்து தன்னை ஆட்கொண்ட குள்ளச்சாமியின் கருணையினால் புதுவையில் புதுவாழ்வு பெற்றவராகிறார் பாரதி. அதன் நீட்சியாய் அவர் பெற்ற தெய்வீக அனுபவங்கள் ஆராய்ச்சிகளுக்கு அப்பாற்பட்டவையாக அமைகின்றன. 39 ஆண்டுகளுக்குள் முடிந்துவிட்ட பாரதியின் வாழ்வில் பங்கு பற்றிய குருநாதர்கள் பலர் என்பதை முன்னமே அறிந்திருக்கிறோம். இதழ் ஆசிரியராகவும் எழுத்தாளராகவும் மொழிபெயர்ப்பாளராகவும் அவ்வப்போது கவிஞராகவும் தன்னை வெளிப்படுத்தி கொண்ட பாரதியின் அரசியல் ஈடுபாடு அவரை புதுச்சேரிக்கு நாடு கடத்தி கொள்ள செய்துவிடுகிறது. அதுவரையில் அவரை வழி நடத்திய குருநாதர்களாக அறியப்பெற்றவர்களின் கடமை அந்த அளவில் நிறைவு பெற்று விடுகின்றது என்றே சொல்லலாம். அரசியல் துறையில் திலகரும் சகோதரி நிவேதிதாவும் இதழியல் துறையில் ஜி. சுப்பிரமணிய ஐயரும் காட்டிய வழிகள் ஆங்கில ஏகாதிபத்திய ஒடுக்குமுறையால் ஒரு முடிவுக்கு வந்து விடுகின்றன. அதற்கு பின்னர் கவிதை பாடுவதிலும் காவியங்கள் எழுதுவதிலும் கழிந்த பொழுதுகள் அவரை மகாகவியாக மாற்றிவிடுகின்றன. ஆயினும் வறுமையும் தனிமையும் வாட்டி வதைக்கத் தொடங்கி விடுகின்றன. அவற்றினின்று விடுபட போதை பழக்கத்திற்கு ஆளாகி விடுகிறார் பாரதி. அதற்கு காரணர் குள்ளச்சாமி என்ற குற்றச்சாட்டினை பாரதி அன்பர்கள் சிலர் முன்வைத்திருப்பதை மறுக்க முடியாது. எனினும் அவரே அதற்கு முற்ற முழு காரணர் என்பதையும் ஏற்க முடியாது. காரணம், இளமை பருவத்திலேயே எட்டயபுர மன்னரின் தொடர்பால் இப்பழக்கம் பாரதிக்கு அறிமுகமாகியிருந்தது.
காசிவாசத்தில் எப்படியோ யாரும் சொல்லிய மாதிரி தெரியவில்லை. மீளவும் தமிழகம் திரும்பிய பின்னர் மதுரையிலோ சென்னையிலோ பாரதி லாகிரி பொருள்களை பயன்படுத்தியதாக தெரியவில்லை. ஆயினும் வெற்றிலையோடு புகையிலை சேர்த்து போடுகிற பழக்கம் பாரதிக்கு இருந்ததை அறிய முடிகிறது. பிரெஞ்சு தேசமான புதுச்சேரிக்கு வந்த பிறகு வாய்த்த அனுபவமும் அமைந்த வாழ்வும் வேறு விதமாய் ஆகிவிடுகின்றன. எளிதில் கிட்டும் லாகிரி பொருள்களும் இயல்பாய் பயன்படுத்த பழகிய மனிதர்களும் பாரதிக்கு பரிச்சயமாகிய நிலை. இலகுவாகவும் இலவசமாகவும் கிடைத்ததை பெற்று அனுபவிப்பதில் உடலும் உள்ளமும் நலிந்து விடுகின்றன. குடும்ப பொறுப்பினை ஏற்க முடியவில்லை. மனைவி படும் துயர் சகிக்க முடியவில்லை. விரக்திக்கும் வேதனைக்கும் உள்ளாகிய பாரதிக்கு உற்ற துணையாய் உயிர் வளர்க்கும் மருந்தாய் குள்ளச்சாமி வருகிறார். அநேகமாக புதுவையில் பாரதியின் அரசியல் இதழியல் இயக்கங்கள் முற்று பெற்ற காலத்தில், வறுமையும் வெறுமையும் அவர் வாழ்வினை முற்றுகையிட்ட காலத்தில் நண்பர்கள் சிலர் உண்டாக்கிய அபின் கஞ்சா பழக்கத்தினை தொடர்வித்த நண்பரது சிலரது கூட்டால் குள்ளச்சாமியார் பாரதிக்கு அறிமுகமாகி இருக்க வேண்டும். அது கருதியே பழந்தமிழ் நாட்டுக்கு புத்துயிர் அளித்த பெரும் கவியான பாரதியாருக்கு வறுமையின் கொடுமையாலும் ஒரு சாமியாரின் கூட்டுறவாலும் அவர் புதுவையில் இருந்த பொழுது கஞ்சா பழக்கம் ஏற்பட்டு விட்டது. அது பற்றி பாரதியாரை குறை கூறுவதை விட தமிழ்நாட்டின் தவக்குறைவை சிந்திப்பது நலம் என்று பரலி சு. நெல்லையப்பர் குறிப்பிடுகிறார். இப்பழக்கம் பின்னர் பாரதியின் இறுதி நாள் வரை நீடித்திருந்தது என தெரிகிறது. எனினும் இதற்கு முற்றமுழுக்க குள்ளச்சாமி மட்டுமே காரணராகார். கடையத்தில் பாரதி வதிந்த காலத்தில் மொட்டைச்சாமி என்றதோர் ஆசாமி வருகிறார். அவரும் குள்ளச்சாமியும் ஒருவரா என்பதும் ஆய்வுக்குரியது. ஏது எப்படியோ யார் அறிவார். புதுவையில் வேடிக்கையாகவோ விளக்கம் வேண்டியோ குள்ளச்சாமியிடம் வினவிய பாரதியின் வினாக்களுக்கு அவர் தன் செயல்களாலும் சின்னஞ்சிறு சொற்றொடர்களாலும் தந்த குறிப்புகள் பாரதியின் அகக்கண்களை திறந்துவிட்டிருக்கின்றன. ஸ்ரீ அரவிந்தருடன் பாரதி நிகழ்த்திய உரையாடல், இணைந்து கற்ற வேத உபநிடத பாடங்களின் தாக்கம், 4000 திவ்ய பிரபந்தமான ஆழ்வார் அமுதத்தையும் தேவாரம் திருவாசகம் பட்டினத்தார் தாயுமானவர் வள்ளலார் பாடல்கள் ஆகியவற்றையும் முறைப்பட பயின்று பெற்ற பக்குவம் அனைத்தும் கூடி அவரை ஆன்மீக தளத்தினுள் ஆழ புக வைத்தன. எனினும் துறவு நிலையேற்க அவர் மனம் ஒருப்படவில்லை. கட்டிய மனைவியை, கண்முன் உயிர் சித்திரமாய் உலவும் பெண் மகவை, சக்தியின் பேராற்றலாய் விரியும் பிரபஞ்சத்தை பொய்யென்று சொல்ல அவரால் முடியவே இல்லை. உலக அளவில் அறிவியல் தொழில்நுட்பத்தால் அரசியல் எழுச்சியால் நிகழ்ந்து வரும் மாற்றங்களை கண்டு கணித்து அதற்கேற்ப இந்திய திருநாடு இயங்க வேண்டும் என்று எண்ணி பணி செய்த கவியுள்ளத்தை ஆங்கிலேய அரசு ஒடுக்க முனைந்தபோது அதன் ஆற்றல் பக்தி நெறியிலும் சித்த மரபிலும் ஓங்கி விரிந்தது.
அதன் விளைவாய் பல அற்புத பக்தி பாடல்கள் தமிழுக்கு வாய்த்தன. ஆழ்வார்கள் அருளிச் செய்த 4000 போல் தனியொருவனாய் நின்று யானே 6000 பாடல்கள் புனைவேன் என்று எழுச்சி கொண்ட பாரதியால் 66 பாடல்களே பாட முடிந்தது. அதில் அவர் புதுச்சேரி சித்தர்கள் வழியாக கற்ற அனுபவமும் பெற்ற பக்குவமும் புலப்படுகின்றன. அவற்றின் முதிர்வில் அவர் சொல்லும் வாசகங்கள் மந்திரங்களாகின்றன, உபதேசங்களாய் ஒளிர்கின்றன. கவிதை உலகிலும் இதழியல் தளத்திலும் பாரதிக்கு எத்தனை பெரிய இடம் உண்டோ அதற்கு சற்றும் குறைவின்றி சித்தர் உலகிலும் அவருக்கு சிறந்த இடத்தை பெற்று தந்ததில், அவரை சித்தராகவே ஆக்கியதில் குள்ளச்சாமிக்கு பெரிய பங்கு உண்டு. எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தாரப்பா, யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில், மனத்தினிலே நின்று இதனை எழுதுகின்றாள் மனோன்மணி என் மாசக்தி வையத்தேவி, தினத்தினிலே புதிதாக பூத்து நிற்கும் செய்யமணி தாமரை நேர் முகத்தாள், காதல் வனத்தினிலே தன்னை ஒரு மலரைப் போலும் வண்டினைப் போல் எனையும் ஒரு மாற்றிவிட்டாள். காதல் வனத்தில் ஒரு மலராக சக்தி பூத்திருக்க அதனை சுற்றி வந்து அமுதுண்ணும் வண்டாக பாரதி உருமாறிய பக்குவத்தை இந்த பாடல் விரிக்கிறது. எனவே அனைத்து துயரங்களிலிருந்தும் ஏன் மரணத்திலிருந்தும் விடுதலை பெற்றேன் என்று அவரால் மனமுவந்து சொல்லவும் முடிந்திருக்கிறது. அது சாத்தியமா என்கிற கேள்விக்கு புற அறிவினால் விடை காண முடியாது. பேசுவதில் பயனில்லை, அனுபவத்தால் பேரின்பம் எய்துவதே ஞானம் என்ற குள்ளச்சாமியின் உபதேசத்தை உண்மை அனுபவமாய் பெற்றவர் பாரதி. அதற்கான சான்றுகள் அநேகம். அவற்றுள் ஒன்றாக பின்வரும் நிகழ்வை பதிவினை சுட்டலாம். விடிந்தால் பொங்கல் பண்டிகை. பாரதியின் கையிலோ பைசா கூட இல்லை. பண்டிகை நாளும் அதுவுமாக வீடு துடைத்து கொண்டிருந்து விட்டது. பாரதியின் மனைவியான செல்லம்மாளுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. கவிதைகளில் மூழ்கியிருந்த பாரதியிடாரம் தெரிவித்ததற்கு எல்லாம் பராசக்தி பார்த்து கொள்வாள் என்று சொல்லிவிட்டார். என்ன செய்வது, விதிப்படி ஆகட்டும் என்று அந்த அம்மாளும் சோர்வாக உட்கார்ந்து விட்டாள். அன்று மாலை புதுச்சேரி பிரபல ஜவுளிக்கடையின் முதலாளியான முதலியார் அனுப்பி வைத்ததாக பாரதியாருக்கு வேஷ்டி, துண்டு, குழந்தைகளுக்கான பாவாடை, சட்டை, அவர் மனைவிக்கான புடவை முதலியவற்றை ஒருவன் கொண்டு வந்து கொடுத்தான். இத்தனைக்கும் அந்த முதலியார் அவருக்கு சாதாரண அறிமுகம்தான். நான் இப்படியொன்றும் கேட்கவில்லையேப்பா என்று பாரதி சொல்லி பார்த்தார். இது மாதிரி பெரியவங்களுக்கு எங்கள் முதலாளி அனுப்பி வைக்கிறது வழக்கமுங்க என்று சொல்லி கொண்டு போய்விட்டான். மற்றொரு கடைக்காரன் கடற்கரை சிநேகம் வெற்றிலை, பாக்கு, பழங்கள், இனிப்பு யாவும் கொண்டு வந்து கொடுத்து விட்டு போனான். இவைகளை பார்த்து வீட்டிலுள்ளோர் அதிசயப்பட்டு கொண்டிருந்தனர். பாரதியாருக்கு வேறொரு கவலை வந்துவிட்டது. பண்டிகை முடிந்ததும் பால் பொங்கிற்றா என்று கேட்டு வருபவர்களை எப்படி வெறுங்கையுடன் அனுப்புவது? யோசனையில் அவர் உழன்று கொண்டிருந்தார். அன்றிரவே ஊரே உறங்கிக் கொண்டிருந்த வேளையில் பாரதியார் உறக்கமில்லாமல் தவித்தார். நடுநிசி யாரோ கதவை தட்டினார்கள். பாரதியார் தான் சென்று கதவை திறந்தார்.
அவருக்கு அறிமுகமில்லாத ஒருவர் நின்று கொண்டிருந்தார். இப்பொழுதுதான் சொப்பனத்தில் பராசக்தி வந்து என் கையில் இருக்கும் சில்லறையை உங்களிடம் கொடுத்து வரச் சொன்னாள் என்று சொல்லி சில்லறை பொட்டணத்தை பாரதியின் பாதங்களில் வைத்து நமஸ்கரித்து எழுந்தார். இதை கண்டு பாரதியாருக்கு புல்லரித்து போயிற்று. அந்த ஆளை பற்றி விசாரித்ததற்கு ஏதோ முத்தியால்பேட்டை நெசவாளி என்று சொல்லிக் கொண்டு போய்விட்டார். அதன் பிறகு பாரதியார் தூக்கம் கலைந்து விளக்கை பெரிதாக்கி வைத்து கொண்டு பராசக்தி மேல் பாட்டு எழுத உட்கார்ந்து விட்டார். மறுநாள் பொங்கல் பண்டிகை அவர் வீட்டில் மகிழ்ச்சியாக கொண்டாடப்பட்டது. இதுபோல் சொல்லப்பட்டவையும் சொல்லப்படாதவையும் நிரம்ப உண்டு. அவற்றுள் பொய்களும் புனைவுகளும் மலிந்துவிட்டதையும் மறுக்க முடியாது. ஆயினும் பாரதி குள்ளச்சாமியின் கருணையால் பெற்ற அனுபவங்கள் பல பல. மாங்கொட்டை சாமியாம் குள்ளச்சாமியின் மகிமை பாடும் பாரதி பெண்ணினத்தை வெறுக்காமல் ஏற்கும் சித்தராக பரிணமித்ததற்கு முக்கிய காரணர் குள்ளச்சாமிதான். பெண்ணுக்கு விடுதலை என்று இங்கோர் நீதி பிறப்பித்தேன் அதற்குரிய பெற்றிகேளீர், மண்ணுக்குள் எவ்வுயிரும் தெய்வம் என்றால் மனையாளும் தெய்வமன்றோ மதிகெட்டீரே, விண்ணுக்கு பறப்பது போல் கதைகள் சொல்வீர் விடுதலை என்பீர் கருணை வெள்ளம் என்பீர், பெண்ணுக்கு விடுதலை நீர் இல்லை என்றால் பின் இந்த உலகினிலே வாழ்க்கை இல்லை என்று பாரதியை பிரகடனம் செய்ய வைத்தமைக்கு குள்ளச்சாமிக்கு பெரிய பங்குண்டு. பெண்டாட்டி தன்னை அடிமைப்படுத்துவதாகச் சொல்லி பெண் குலத்தை முழுதும் அடிமைப்படுத்துவதால் ஒட்டுமொத்த மனிதகுலமே அடிமைத்தலையிலிருந்து மீள முடியாது என்று உரைக்கிறார். எனவே தாயை போற்றி கொண்டாடிவிட்டு மனைவியை மறுதலிக்கும் போக்குக்கு மறுப்பளிக்கும் பாரதி, தாய்க்குமேல் இங்கே ஓர் தெய்வமுண்டோ, தாய் பெண்ணே அல்லளோ, தமக்கை தங்கை வாய்க்கும் பெண் மகவெல்லாம் பெண்ணேயன்றோ, மனைவி ஒருத்தியை அடிமைப்படுத்த வேண்டி தாய்க்குலத்தை முழுதடிமைப்படுத்தலாமோ, தாயைப் போலே பிள்ளை என்று முன்னோர் வாக்குளதன்றோ, பெண்மை அடிமையுற்றால் மக்களெல்லாம் அடிமையுறல் வியப்பென்றாமோ என்று கேட்கிறார். பின்னர் மண் விடுதலைக்கும் தன் விடுதலைக்கும் பெண் விடுதலையே மூலம் என்பதை பின்வரும் பாடலில் சொல்லி புரிய வைக்கிறார். வீட்டிலுள்ள பழக்கமே நாட்டில் உண்டாம், வீட்டினிலே தனக்கடிமை பிறராம் என்பான். நாட்டினிலே இந்த இடத்திற்கான தொடர் கிடைக்காமல் இருக்கிறது. நாடோறும் முயன்றிடுவான் நலிந்து சாவான், காட்டிலுள்ள பறவைகள் போல் வாழ்வோம் அப்பா, காதலிங்கே உண்டாயிற் கவலை இல்லை, பாட்டினிலே காதனை நான் பாட வேண்டி பரமசிவன் பாதமலர் பணிகின்றேனே என்று பாடுகிறார். மாயை குறித்த மாயையில் மயங்கி சிக்கியிருந்த ஆண்களுக்கு அறிவு புகட்டி மாயை பொய் என புரிய வைத்து மண்மீதில் மனைவியை துணை கொண்டு வாழ்வாங்கு வாழ்வதே வாழ்க்கை என்று பாரதி உபதேசம் செய்கிறார் என்றால் அதற்கு உற்ற துணையாக குள்ளச்சாமி ஓரளவிற்கு இருந்திருக்கிறார். தாரமும் குருவும் தலைவிதி பிரகாரம் என்பார். தாரத்தையே குருவாக கொள்ளும் அளவிற்கு இந்த குருவின் உபதேசமும் உதவியும் பாரதிக்கு வாய்த்தது என்று கூறுவது மிகையாகாது. முற்றும் துறந்தவர்களாக துறவிகள் வாழ்ந்தாலும் தம்மை சுற்றி நிற்கும் சீடர்களுக்கு அவர்களின் இல்லற வாழ்வுக்கு உற்ற துணையாக இருந்து உதவி பல நற்பணிகளை செய்விப்பதே அவர்களின் கடமை என்பதை பாரதி குள்ளச்சாமி உறவு நமக்கு நன்கு உணர்த்தி காட்டுகின்றது. எதற்காக, எப்போது, யாரால் இவ்வுலகத்தில் குள்ளச்சாமி அவதரித்தாரோ தெரியாது. அவர் பிறந்த தேதி, இருந்த சூழல் விரிவாக தெரியாது. என்றைக்கு பாரதியின் வாழ்வில் அவர் குருநாதராக புகுந்தாரோ அன்றிலிருந்து அவர் உலகத்தார் கவனத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார். பாரதியை ஆட்கொள்வதற்கென்றே அவர் அவதரித்தாரோ என்று சொல்லத்தக்க அளவில் அவர்களின் வாழ்க்கை நிகழ்வுகள் அமைந்திருப்பது விசித்திரம். மகாகவி பாரதி மறைந்த பிறகு 21 ஆண்டுகள் மகான் குள்ளச்சாமி வாழ்ந்ததாக தெரிகிறது. அவர்தம் வாழ்வில் நடந்த நிகழ்வையும் அவர் சமாதி கூடிய ஆண்டினையும் புதுவை அன்பர் பின்வருமாறு பதிவிடுகிறார். குள்ளச்சாமி சித்தர் சென்னையில் தங்கியிருந்த போது சென்னை கச்சாலீஸ்வரர் கோயிலுக்கு அடிக்கடி செல்வது வழக்கம். கோயிலில் ஒரு நாள் ஒரு பெண்மணி குறும்புத்தனமாய் மிளகாய்ப் பொடியை சந்தனம் போல் குழைத்து குள்ளச்சாமி உடம்பு முழுவதும் பூசிவிட்டார். சுவாமிகள் சிரித்து கொண்டே இருந்தார். அடுத்த சில மணி நேரங்களிலேயே ஐயோ உடம்பு எல்லாம் எரியுதே என்று கதறி அழுதாள் அந்த பெண். சுவாமிகளின் கால்களில் விழுந்து கதறினாள். சித்தரும் பெருந்தன்மையுடன் அவளை மன்னித்து அவளது துன்பத்தை போக்கினார். இந்நிகழ்ச்சிக்கு பிறகு குள்ளச்சாமி சித்தர் சென்னையில் காணப்படவில்லை. புதுச்சேரியில் மறுபடியும் நடமாடத் தொடங்கினார். கடைசியாக புதுச்சேரி நொத்தேர் வாஞ்சிலிங்க சுவாமிநாத பிள்ளை அவர்களின் வீட்டில் விசேஷ மரியாதையுடன் பூஜிக்கப்பட்டு வந்தார். வெகு நாட்கள் வரை மௌன விரதம் பூண்ட குள்ளச்சாமி சித்தர் 1942ஆம் ஆண்டில் சமாதி அடைந்ததாக கூறப்படுகின்றது. மகாகவி பாரதியார் வாழ்வில் பல மாற்றங்களை கொண்டு வந்து அவரையும் ஒரு சித்தராக்கிய மகான் குள்ளச்சாமியின் வாழ்வு வரம்பிட்டு உரைக்க முடியாதது. ஆயினும் பாரதி வரலாற்றில் பதிவானது நீள விரியும் அவர்தம் வாழ்வும் குறுகிய அளவில் முடிந்த பாரதியின் இயக்கமும் புதுவை வாழ்வில் இணைந்ததன் பயனாய் விளைந்தவை அனந்தம். அவற்றுள் தேடக் கிடைத்த செய்திகளை தொகுத்து சொல்லியவை போக சொல்லிய வேண்டியவை மிகுதி. இன்னும் தேடினால் கிட்டவும் கூடிய செய்திகளை இணைத்து பார்த்து எழுதினால் அது மீளவும் ஒரு சரித்திரமாய் விரியலாம். காலம் கை கொடுக்கட்டும். நன்றி.